ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம வரக்கால் வரைச்சிருக்கோம் இல்லையா, அதை பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம வயலில் வந்து வரக்கால் விதைச்சிருக்காங்க. வரக்கால்னா நெல் வந்து நாற்று விட்டு அதை எடுத்து நடுவாங்க இல்லையா, அது அந்த மாதிரி கிடையாது. இது வந்து நெல் வாங்கி ரெண்டு நாள் தண்ணியில், விதை நெல் வாங்கி ரெண்டு நாள் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்து எடுத்து அதை விரைச்சி ஓட்டுறது தான் அந்த விரைக்கால். இங்கே பாருங்கள், தெரியுது நெல் தான் தெரியுது பாருங்கள். நேற்று தான் விதைச்சோம், நேற்று காலையில் விதைச்சாங்க. அது தெரியுதுங்களா? இது ஃபுல்லாக வரக்கால் ஓட்டி விதைச்சிருக்காங்க. இது வரைக்கும் நாங்கள் வரக்கால் ஓட்டி விதைச்சதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த கிணத்துல அவ்வளோவா தண்ணி கிடைக்காது, அதனால் வரக்கால் ஓட்டிட்டாங்க. இதுக்கு வந்து தண்ணி பாய்ச்சணும், நாளைக்கு தான் தண்ணி பாய்ச்சணுமா. பாருங்கள், இந்த ஒரு கழனி ஃபுல்லாகவே விதைக்கால் விரைக்கால் தான் விதைச்சிருக்கோம். கீழே வந்து மல்லாட்டை பருப்பு, மல்லாட்டை செடி நல்லா வளர்ந்து வந்திருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? இப்போ நான் எங்கே போகிறேன்னா இன்னொரு கழனி விரைக்கால் விதைச்சிருக்காங்க, அதை காமிக்க தான் போகிறேன். இங்கேயும் விரைக்கால் விதைச்சிருக்காங்க பாருங்கள். இந்த ரெண்டு கழனி தான் விரைக்கால் விதைச்சிருக்காங்க. இங்கே அதான் மேலே தெரியுதுங்களா, ரெண்டு இடம் மட்டும்தான். இதுக்கு தண்ணி பாய்ச்சணும். நாளைக்கு சாயந்தரம் பேசுவாங்களா இல்லை நாளைக்கு காலைல பாய்ச்சுவாங்களா என்னன்னு தெரியல. மேலேருந்து பனம் பழம் வந்துருக்கு பாருங்கள். பனம் பழம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இது என்ன ராசி ஆகுதா இல்லை இது நம்மளுக்கு பலிக்குதா என்னென்னு போக போக தான் தெரியும். இம்ப்ரூவ்மெண்ட். இந்த ரெண்டு வயல் தான் வரக்கால் விதைச்சிருக்காங்க. உங்களுக்கு யாருக்கெல்லாம் என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா, யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்களாம் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.